அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். Quranic park Ramadan twenty twenty five. Quranic பார்க்கில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மரம் ஜைத்தூன் மரம் என்று குரானில் சொல்லப்படக்கூடிய ஆலிவ் மரம். அந்த ஆலிவ் மரம் அதனுடைய சிறப்புகளை எடுத்து ஒரு பக்கம் எழுதும் போதே அவ்வளவு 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 பிரமிப்பு. அந்த ஆலிவ் அப்படிங்கிற மரத்தினுடைய தன்மைகளும் அதனுடைய எண்ணெயும் பழமும் அந்த இலைகளினுடைய தன்மையும் ஒவ்வொரு விஷயமும் அத்தனை அற்புதமா இருந்தது. இந்த குறிப்புகள் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே இறைவன் மிகப்பெரியவன், இவற்றையெல்லாம் அருட்கொடையாக மனித இனத்திற்கு தந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயம்தான் கடைசியில வந்து நிக்குது. இது போல ஏதாவது ஒன்றாவது மனித இனத்தால் உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியாதுன்னு வரும்போதுதான் இறைவன் மிகப்பெரியவன், மனிதன் இருப்பதிலே சிறியவன் அப்படிங்கிற உணர்வு வருது. அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஐந்துல அல்லாஹ் வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒளியாக இருக்கிறான். அவனுடைய ஒளிக்கு உதாரணம் ஒரு மாடத்தை போன்றிருக்கிறது. அந்த மாடத்துல விளக்கு இருக்கு. அந்த விளக்கு கண்ணாடிக்குள்ள இருக்கு. அந்த கண்ணாடி ஒளி வீசும் நட்சத்திரத்தை மாதிரி இருக்கு. அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தின் எண்ணெயினால், ஆலிவ் மரத்தின் எண்ணெயினால் எரிக்கப்படுகிறது. அது கீழ்த்திசையை சேர்ந்ததும் அல்ல, மேல் திசையை சேர்ந்ததும் அல்ல. அதனை நெருப்பு தீண்டாவிட்டாலும் அதன் எண்ணெய் ஒளி வீச முற்படும். இவையெல்லாம் சேர்ந்து ஒளிக்கு மேல் ஒளியாகும். அல்லாஹ் தான் நாடியவரை தன்னுடைய ஒளி என்னும் சத்திய பாதையின் பால் நடத்தி செல்கிறான். மனிதர்களுக்கு இத்தகைய உதாரணங்களை அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் யாவற்றையும் நன்கு அறிபவன். சுபஹானல்லாஹ். எவ்வளவு அழகான விஷயத்தை இந்த இந்த வசனத்துல அல்லாஹ் சுபஹானல்லாஹ் எவ்வளவு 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 நுணுக்கமான விஷயங்களை இந்த ஒரு ஆயத்துக்குள்ள அல்லாஹ் இறக்கி தந்திருக்கான்னு பாருங்க. அல்லாஹ் வெளிச்சமானவன், அவனுடைய ஒளி எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் இந்த உதாரணத்தை சொல்றான். ஒரு மாடம் இருக்கு, அந்த மாடத்துக்குள்ள ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கு ஒரு கண்ணாடிக்குள்ள இருக்கு. அந்த கண்ணாடி நட்சத்திரத்தை மாதிரி மினுக்குது. அந்த விளக்குக்குள்ள ஜைத்தூன் எண்ணெய் ஊத்தப்பட்டிருக்கு. அது வந்து நீங்க போய் பத்த வைக்கலைனாலும் அது வெளிச்சத்தை தருகிறது, ஒளிக்கு மேல் ஒளியாக. சுபஹானல்லாஹ். ஒளிக்கு மேல் ஒளியாகங்கிற கான்செப்ட் இன்னைக்கு சயின்டிஃபிக்கா எதுல பயன்படுத்துறாங்க அப்படின்னா லேசர் லைட்ல பயன்படுத்துறாங்க. லைட் அப்படிங்கிற கான்செப்ட் டார்ச் லைட்டுகள்லையும் ஒளிக்கு மேல் ஒளி, லைட்டுக்கு மேல லைட் அப்படிங்கிற கான்செப்டை லேசர் லைட்டுகள்லையும் பயன்படுத்தி, டார்ச் லைட் வந்து வெளிச்சத்தை கொஞ்சம் விரிவாக கொடுக்கும். ஆனால் லேசர் லைட்டு ஒரு டாட்டுக்கு, ஒரு சின்ன புள்ளிக்கு தான் அதனுடைய வெளிச்சம் ஃபோக்கஸ் ஆகும். அந்த மாதிரி ஒளிக்கு மேல் ஒளிங்கிற கான்செப்டை இந்த லேசர் லைட்டுகளில் பயன்படுத்துறாங்க. அந்த ஒளிக்கு மேல் ஒளி அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
அதுக்கு இந்த ஆயத்துல இருக்கக்கூடிய விளக்கங்களை அல்லாஹ் எடுத்து வைக்கிறான். நாசா நிறுவனம் சிறிது காலத்துக்கு முன்னாடி ஒரு சேட்டலைட் அனுப்புச்சு. அல்லாஹ் குரான்ல சொல்றான், பூமி ஒளிர்கிறது. பூமி ஒளிர்கிறதா? பூமி வந்து வெளிச்சமா தெரியுதா? எப்படி? பூமியில வந்து என்ன லைட் இருக்கா? பூமி என்ன ரெஃப்ளெக்டரா, நிலா மாதிரி சூரிய வெளிச்சத்தை வாங்கி வெளியிடுறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை எடுக்கிற போது பூமி ரெஃப்ளெக்டர் இல்லை, அப்புறம் எப்படி ஒளிருது? அல்லாஹ் குரான்ல சொல்றான் பூமி ஒளிர்கிறது அப்படின்னு. இதை ஆராய்ச்சி பண்றதுக்காகவே ஒரு சில விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு, பூமி ஒளிர்கிறதா என்ற கான்செப்டோட அடிப்படையில. அப்ப சேட்டலைட்டுகளை அனுப்பி எடுக்கிற போது பூமி ஒளிர்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. சுபஹானல்லாஹ். எப்படி பூமி ஒளிர்கிறது அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தாவரங்கள், செடி கொடிகள் எல்லாமே சூரிய வெளிச்சத்திலிருந்து குளோரோஃபில்களை உற்பத்தி செய்கிறது. பசுமையான எல்லா தாவரத்திலையுமே குளோரோஃபில் இருக்கு. அது எப்படி உற்பத்தி ஆகுது? சூரிய வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு குளோரோஃபில்களை அது உற்பத்தி செய்யுது. அதை வச்சுக்கிட்டு தான் காய்கள், பழங்கள், அடுத்த தலைமுறைகளுக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உருவாகுது. அந்த குளோரோஃபில் தேவையானதை எடுத்து தனக்கான உணவு உற்பத்தியை செஞ்சுட்டு மிச்சம் இருக்கும்ல அந்த சூரிய வெளிச்சம், அந்த மிச்சம் இருக்க சூரிய வெளிச்சத்தை வெளியே துப்புது, வெளியே உமிழுது, வெளியே கசிய விடுது. அப்படி வெளியே கசிய விடுகிற அந்த வெளிச்சம் எல்லாம் சேட்டலைட் வியூல வச்சு பார்க்கும்போது அந்த பூமி ஒளிர்கிறது, பூமி வெளிச்சமா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுது. தண்ணி இருக்கிற பகுதிகளில் அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியல. நீங்க அவங்க அனுப்பியிருக்க அந்த சேட்டலைட் வியூஸை பார்த்தீங்க அப்படின்னா தாவரங்கள், மக்கள் வாழக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அந்த ஒளிர்தல் அப்படிங்கிற அந்த தன்மையை பார்க்க முடியும். அந்த போட்டோஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்ப இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கும் போது தாவரங்கள் ஒளியை உமிழ்கிறது, அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அது பெரும்பாலும் சிவப்பு நிறத்துல இருக்கு, அது நம்முடைய கண்ணால பார்க்க முடியாது, சாதாரண கண்ணால நம்மளால பார்க்க முடியாது. சுபஹானல்லாஹ். மனுஷன் நினைக்கிறான் நான் கண்ணால பார்க்கறது தான் உண்மைன்னு நினைக்கிறான். மறைவான ஞானத்தை நம்புபவர்கள் முஸ்லிம்கள். இந்த மறைவான ஞானத்தினுடைய சில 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 புள்ளிகளை இன்னைக்கு சயின்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லும்போது எத்தனை ஆச்சரியம், எத்தனை பிரமிப்பு, எத்தனை பிரம்மாண்டங்கள். எல்லா விதமான எண்ணெய்களுமே எதுல இருந்து எடுக்கப்படும் அப்படின்னா பெரும்பாலும் நட்ஸ்ல இருந்து, விதைகள்ல இருந்து எடுக்கப்படும். ஆனால் ஆலிவ் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பழத்திலிருந்தே அது எடுக்கப்படுகிறது தான் அதனுடைய மிகப்பெரிய மகத்துவம். ஏன்னா ஆலிவ்ல பாக்டீரியாக்கள் வாழ முடியாது. எனவே அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெயிலும் எந்த விதமான கிருமிகளோட தாக்குதலும் இருக்க முடியாது. சுபஹானல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். அதனாலதான் இது ஆசீர்வதிக்கப்பட்ட மரம் அப்படின்னு சொல்லி குரான்ல இறைவன் சொல்றான். இந்த உதாரணங்களை எல்லாம் திருக்குரான்ல நமக்கு சொல்லி கொடுத்து இவற்றை இவ்வளவு நுணுக்கமாக தன்னுடைய ஒளிக்கு நிகராக இவற்றை அல்லாஹ் உதாரணம் ஆக்கியிருக்கான்னா இதுக்குள்ள எவ்வளவு பெரிய நுணுக்கங்கள் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நமக்கு ஏதாவது இன்னைக்கு சயின்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லலைன்னா நமக்கு ஏதாவது தெரியுமா? அந்த ஆற்றலையும் தந்தவன் இறைவனே, அதை இன்னைக்கு வெளிச்சமாக்குனவனும் இறைவனே. ஒவ்வொரு வார்த்தையும் குரானில் இருப்பது ஒளி, அதனுடைய சத்தியம் வெளிச்சம் அப்படிங்கிறது இதன் வழியாக தெரியுது. அதனுடைய மருத்துவ தன்மைகள் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல எடுத்தோம் அப்படின்னா, இதில் தூய்மையான கொழுப்பு இருக்கிறது. இன்னைக்கு இருக்க பெரிய பிரச்சனை ஃபேட்டி லிவர், கல்லீரலை சுற்றி கொழுப்பு படிந்து கிடக்கிறது. இந்த ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம்க்கு உள் உள்ளிட்ட பலவேறு உடம்புடைய கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளுக்கு பெரிய தீர்வாக இந்த ஆலிவ் எண்ணெய். ஏன்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய தூய்மையான கொழுப்பு உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதோட இன்னைக்கு சாப்பாடுல ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் வந்துட்ட இந்த காலகட்டத்தில் மோஷன் ஃப்ரீயாக போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ஆகிட்டு இருக்கு. பலவேறு இடத்துல நான் பல சகோதரிகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், இது அற்புதமான மலம் இலக்கியாக செயல்படுகிறது. பிபிக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, ஹார்ட்டுக்கு, வலி நீக்கத்துக்கு, கேன்சர் உள்ளிட்டவற்றுக்கு, விட்டமின் இ உள்ளிட்ட விஷயங்கள், எலும்பு, செரிமானம், வீக்கம், அலர்ஜி, இந்த அத்தனை விஷயங்களுக்கும் இது மருந்தாக பயன்படுது. சமீபத்தில் ஒரு மாநாட்டில் இதை பற்றி மட்டுமே கருப்பொருளாக எடுத்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு எடுக்கும்போது எழுபது நோய்களுக்கான மருந்து அப்படின்னு எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் இன்டர்நெட்ல இருக்கு, நீங்க எடுத்து பார்க்க முடியும். அதுல ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, உடம்புல உருவாகக்கூடிய கொழுப்பு கட்டிகள், உடம்புல உருவாகக்கூடிய மற்ற வகையிலான கட்டிகள், இவற்றை சரிப்படுத்துறதுக்கு இந்த எண்ணெயில அவ்வளோ பெரிய மெடிசின் இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டுபிடிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கட்டிகளுக்காக அந்த எண்ணெயை குடிக்கிறதும் சரி, அவற்றின் மீது தடவுறதும் சரி, அந்த பழத்தை உட்கொள்வதும் சரி, அவ்வளவு முக்கியமான மருந்து அப்படின்னு இதுல இருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த மாநாட்டில் நடந்த விஷயங்கள், அதனோட பேப்பர்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நம் உத்தம நபி அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, இந்த ஆலிவ்ல எழுபது நோய்களுக்கும் மேலான மருந்து இருக்கிறது, எனவே இந்த ஆலிவ் எண்ணெயை சாப்பிட்டு தலைமுடியில் தோலில் பயன்படுத்துங்கள் அப்படின்னு திருமிதி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு விஞ்ஞானம் எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிக்குது, எவ்வளவோ விஷயங்களை நிரூபிக்குது. ஆனா அன்னைக்கு அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப குறைவாகத்தான் இருந்திருக்கணும். ஆனால் இறைவன் செய்திகளை நேரடியாக நபிகளாருக்கு தந்தான் அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய விஷயம். குரான்ல இது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, ஆரோக்கியமான ஆசீர்வதிக்கப்பட்ட மரம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் யோசிச்சு பார்த்தேன், எவ்வளோ மரங்கள் இருக்கு, ஆசீர்வதிக்கப்பட்ட மரம்னு சொல்ற அளவுக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கும்போது இதனுடைய மருத்துவ பயன்கள், இதுல இருக்கக்கூடிய எல்லாமே அவ்வளவு அற்புதமாக மனித குலத்துக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இதில் பாக்டீரியா வாழ முடியாது. ஒரு விஷயத்தை இறைவன் ஆசீர்வதிக்கணும் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்குள்ள எந்த கெட்ட விஷயமும் நுழைய முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த அத்தாட்சி மிகப்பெரிய அத்தாட்சி. இது ஆசீர்வதிக்கப்பட்ட மரம், அதனாலதான் இதுல பாக்டீரியா நுழைய முடியாது. அவ்வளவு தூரம் பியூரிஃபை பியூரிஃபை பியூரிஃபை, தூய்மை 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 என்பதை உள்ளடக்கி கொண்டு ஆஹ் நம்முடைய உடலை தூய்மைப்படுத்தக்கூடிய, தான் இருக்கக்கூடிய இடத்தை வெளிச்சமாக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஆலிவ் பெற்றிருக்கிறது என்பதுதான் இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் குரான் வழியாக நமக்கு சொல்லி தந்தான். உலக அமைதிக்கான அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய அந்த புறாவின் வாயில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கொப்பு ஆலிவ் மரத்தினுடைய கொப்பு. இப்ப உலகத்தினுடைய ஒட்டுமொத்த அமைதிக்கும் அடையாளமாக இன்றைக்கு அது மாறி போய் இருக்கிறது அப்படிங்கிறதுல அது ஒரு செய்தியாக சொல்லப்படுகிறது. நூஹ் நபி அவர்களுடைய காலத்தில் நடந்த வரலாறு இதற்கு காரணமாக்கப்படுகிறது. அந்த வெள்ளம் வந்த பிறகு தண்டனை குறைப்புக்கான அடையாளமாக இந்த புறா வந்து தண்டனை குறைக்கப்படுகிறது அப்படிங்கிற, அந்த வெள்ளம் வடிய இருக்கிற அடையாளத்தை அது சொன்னது அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலும் இது உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருக்குரான்ல அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்து அதுல சொல்றான், ஆலிவ் மரத்தின் மீது சத்தியமாக மனிதனை மிக அழகான நிலையில் நாம் படைத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். திருக்குரான்ல ஏழு இடங்கள்ல ஆலிவ் மரத்தை பற்றிய செய்திகள் வந்திருக்கு. இதுல சமீபத்துல பலஸ்தீன்ல ஏற்பட்ட ஒரு விஷயங்கள், ஆலிவ் மரம் நிறைந்த பகுதி பலஸ்தீன், அதனுடைய கொள்முதல், சாகுபடி, அந்த பழங்கள், அதனுடைய வியாபாரம், விவசாயம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய வேலையையும் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான எண்ணிக்கை மக்களோட தொடர்பு கொண்ட விஷயங்களாகவும் இந்த ஆலிவ் மரம் அங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆலிவ் மரம் ஆசீர்வதிக்கப்பட்ட மரம், அந்த பலஸ்தீன் பகுதி நபிமார்கள் நிறைந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கேள்விப்படுகிற போது இது ரெண்டுக்குமான கனெக்டிவிட்டியாக அந்த மக்கள் அந்த ஆலிவ் மரத்தை பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களுக்கு பிறகு நிறைய ஆலிவ் மரங்கள் அங்க வெட்டப்பட்டுச்சு. காரணம் அங்க நடந்து கொண்டிருந்த போர்கள். அந்த போர்கள் காரணமாக யூதர்கள் நிறைய ஆலிவ் மரங்களை வெட்டி குவிச்சு அது திரும்ப வளராத அளவுக்கு நெருப்பு ஊற்றி அவற்றை தடுக்கிறதுக்கு நினைச்சாங்க.
ஏன்னா அது அந்த மக்களுடைய எண்ணங்கள்ல ஒரு பெரிய புனித தன்மையை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை செய்ய முற்படும் போது ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோல ஒரு பெண்மணி அந்த மரத்தை கட்டி பிடித்து கொண்டு அதை வெட்டுறதை அனுமதிக்காம அழுது புரண்டு அந்த மரத்தை கட்டி அணைத்து கொண்டிருக்கிற அந்த காட்சி அந்த ஆலிவ் மரத்தின் மீதான நம்பிக்கையை பாசத்தை மட்டுமில்லை, அந்த மக்கள் அதை எவ்வளவு புனிதமாக ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தார்கள் என்பதற்கான அத்தாட்சி. அவ்வளவு தூரம் இது மக்களோடு உணர்வோடு இணைந்த விஷயமாக பலஸ்தீன் பகுதிகளில் பார்க்கப்படுகிறது. நான் ஆலிவ் பழங்களை முதன்முறையாக அறிந்து கொண்டது சில வகுப்புகளுக்காக போகும்போது, பெரிய பெரிய உணவு விடுதிகள், ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல கிளாஸஸ் நடக்கும்போது அந்த ஆலிவ் பழங்களை அங்கே உணவாக வச்சிருப்பாங்க. அது என்ன, ஏன் கருப்பு கருப்பாக வெட்டி வளைய மாதிரி மோதிரம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் சொன்னாங்க, ஏதோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய காய் போல பழம் போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டது உண்டு. அந்த ஆலிவ்க்கும் நமக்கும் இவ்வளவு நெருங்கிய தொடர்பு வரும் பிற்காலத்தில் நம்ம அதை அவ்வளவு நேசிக்கக்கூடிய விஷயமாக மாறும் அப்படின்னு நம்ம நினைக்கல. ரொம்ப அந்த ஆலிவையெல்லாம் பயன்படுத்த காலத்துக்கு பிறகு சமீபத்துல தான் தெரியும், காய்கள் பச்சை நிறத்திலும் பழுத்து விட்டால் அது கருப்பு நிறத்திலும் இருக்கும். ஏன்னா பாட்டில்ஸ்ல நமக்கு அதை பதப்படுத்தி கொடுப்பாங்க, வினிகர் மாதிரி ஏதோ ஒரு ஆயிலை ஊற்றி பதப்படுத்தி கொடுப்பாங்க. அதில் உப்பும் கலந்துருக்கும். அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வட்ட வட்டமாக வளைய வளமாக அந்த ஆலிவ்ஸ் இருக்கும். சில இதில் ஆலிவ்களை முழுமையாகவே பதப்படுத்தி முழு பழமாக முழு காயாகவே பழ பதப்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அந்த பச்சை நிறத்தில் இருப்பது காய், கருப்பு நிறத்தில் இருப்பது பழம் அப்படிங்கிறது சமீபத்தில் தான் தெரிந்தது. இந்த வகையில் இதனுடைய இலையை பார்க்கிற போது மேலே வெளி பச்சை நிறத்திலும் கீழே வெள்ளி நிறத்திலும் இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. எனக்கு கீழே அந்த இலையினுடைய காட்சிகளை வெள்ளி நிறத்துல பார்க்கும்போதே சுபஹானல்லாஹ், இறைவன் பரிசுத்தமானவன். அவ்வளவு அழகான ரம்யமான உணர்வு மனதுல ஓடுறதையும் மனசுக்குள்ள இருக்க டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் காணாம போறதையும் பல சமயம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆலிவ் மரத்தினுடைய இத்தனை விஷயங்களையும் எடுக்கும்போது சுபஹானல்லாஹ், அத்தனையும் மருந்து, அத்தனையும் சத்தியம், அத்தனையும் வெளிச்சம் அப்படிங்கிறது இந்த ஆய்வுகளின் மூலமாக தெரியுது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆலிவ் பழம், ஆலிவ் எண்ணெய் இவற்றை நம் வாழ்க்கையில பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துவோம். இறைவன் தந்த ஆசீர்வாதங்களை ஆசீர்வதிக்கப்பட்ட மரம் என்று குரானில் சொன்ன அந்த அழகான அம்சங்கள் அத்தனையும் நம்ம வாழ்க்கையில இந்த ஆலிவ் வழியாக நம்ம பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த ஞானத்தை இன்றைக்கு சொர்க்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பரிசுன்னு சொன்ன இந்த விஷயங்களை இறைவன் இந்த ரமலான் பொழுதுகளில் நமக்கு தந்து இந்த ஞானத்தை கூட்டி இதை பயன்படுத்தக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் நகர்த்தி வச்சதுக்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நாளை இன்னொரு குரானிக் பார்க்ல இன்னொரு தாவரத்தோடு சந்திப்போம்.